வணக்கம் நண்பர்களே. சமீபத்திய ஒரு தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்குரிய ஒரு நல்ல செய்தி. அதாவது அரசாங்கம் வந்து மத்திய அரசு இப்போ வந்து யூனிஃபைட் பென்ஷன் ஸ்கீம், அதாவது ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம், அந்த நேஷ்னல் பென்ஷன் ஸ்கீம்லேருந்து ஆப்ஷனலாக வர்றதை பற்றி நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தோம். அது வந்து மத்திய சர்க்கார் ஊழியர்களுக்கு சம்மந்தப்பட்டது. அது வருகிற ஏப்ரல் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து அது வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க. அதை பற்றிய வீடியோஸ் நான் போட்டிருக்கிறேன், நீங்கள் அதில் டீட்டெயில்ஸ் பார்த்துக்கலாம். இப்போ தமிழ்நாடு அரசாங்கம் வந்து அந்த, ஏன்னா முழுக்க நான் ஆர்டர் இல்லை, கவர்மெண்ட் டெசிஷன் மட்டும்தான் சொல்லியிருக்கிறாங்க ஒழிய அதை பற்றி நோட்டிஃபிகேஷன்லாம் வர்றதுக்கு நான் டைம் எடுக்கும். அவங்க அதை டீட்டெயில்டாக அதனுடைய அந்த ஸ்கீமை பற்றிய எல்லா விவரங்களையும் போட்டு நோட்டிஃபிகேஷன் வரணும். அது வர்றதுக்கு முன்னாடியே இந்த முடிவின் அடிப்படையில், மத்திய அரசின் முடிவின் அடிப்படையில் அதனுடைய இம்ப்ளிகேஷன், அதை நம்ம வந்து தமிழ்நாட்டில் இம்ப்ளிமெண்ட் பண்ணால் எந்த அளவுக்கு அதனுடைய தாக்கம் இருக்குங்கிற மாதிரி பூர்வாங்க பரிசீலனை ஆரம்பிச்சிட்டாங்கன்னு செய்தி வந்திருக்குது. இது வந்து இயற்கையானது. காரணம் என்னென்னா, திமுக வந்து ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி பழைய ஓய்வூதிய திட்டத்தை திரும்ப கொண்டு வந்துடுவோம். ரெண்டாயிரத்தி மூணுக்கு அப்புறம் வந்து வேலைக்கு சேர்ந்தவங்களாம் வந்து சிபிஎஸ் கான்ட்ரிபியூஷன் பென்ஷன் பென்ஷன் ஸ்கீம்னு சொல்லி பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தில் எல்லாம் இருந்தாங்க. அதில் பென்ஷன் எதுவும் உருப்படியாக இருந்த மாதிரி அவங்களுக்கு இல்லை. அதில் அரசு ஊழியர்களுக்கு அதில் ஒரு மன வருத்தம் இருந்தது உண்மை. ஆனால் இப்போது மத்திய சர்க்காரும் அதில், ஏன்னா எம்ப்ளாயி சைட்லேருந்து டிமாண்டை மிக அதிகமாக இருந்ததுனால அவங்க வந்து இப்போ மாற்றி யூனிஃபைட் பென்ஷன் ஸ்கீம்னு சொல்லி கொண்டு வந்து அது கடைசி சம்பளத்தில் ஐம்பது பர்சன்ட் வர்ற மாதிரி அவங்க தீர்மானம் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதை தமிழக அரசு கட்டாயம் இம்ப்ளிமெண்ட் செய்வார்கள். காரணம் என்னென்னா, அதை அமலுக்கு கொண்டு வருவாங்க. காரணம் என்னென்னா, இவங்க ஏற்கனவே வந்து பழைய ஓய்வு திட்டத்தை கொண்டு வந்துருவோம் அப்படின்னு சொன்னவங்க, கொண்டு வந்துருவோம்னு சொல்லிவிட்டு மூணு வருஷத்துக்கு மேலே ஆச்சு, இன்னும் கொண்டு வரல. அது முதல்ல அதனுடைய நிதி எப்படி பண்ணுறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம், அது ரொம்ப சிரமம் அப்படின்னு சொல்லி பழைய நிதி மந்திரி சொன்னார். இப்போ இருக்கிற நிதி மந்திரி நாங்கள் அதை பரிசீலனை இருக்குது, நாங்கள் அதை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோன்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு ஏதோ சொல்லி ஒரு மூணு வருஷத்தை கடத்திட்டாங்க. பழைய ஓய்வூதிய திட்டத்தை அதே நிலைமையில் கொண்டு வருவது என்பது இப்போதைய நிலைமையில் மிகவும் சிரமமானது என்பது என் கருத்து. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இமாச்சல் பிரதேசத்தில் வந்து சம்பளம் கொடுக்குறதே தள்ளி போடுற மாதிரி ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்கெல்லாம் அந்த காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்து பழைய ஓய்வு திட்டம் திருப்பி கொண்டு வந்த அரசாங்கங்கள்ல அது ஒன்று. அவங்க வந்து ஒன்றாந்தேதி சம்பளத்துக்கு பதிலாக இப்போ அஞ்சாந்தேதி பத்தாந்தேதி பென்ஷன் பத்தாந்தேதியும் சம்பளம் அஞ்சாந்தேதிங்கிற மாதிரி ரெகுலராகவே அந்த மாதிரி கொண்டு வர்ற மாதிரி, அதை பற்றி ஒரு வீடியோ நான் போ சொல்கிறேன். சம்பளம் வர்றதுக்கே பிரச்சனை இருக்க மாதிரி ஆகிப்போச்சு. இதெல்லாம் வந்து நிதி நெருக்கடியின் காரணமாக. பொதுவாக அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுங்கிறது வந்து முக்கியமான அம்சம். ஏன்னா அரசாங்கத்து திட்டங்களை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்குற வேலை தான் அரசு ஊழியர்கள் பண்ணுறாங்க. அவங்களுக்கு சம்பளம் கொடுக்குறதுக்கே வழி இல்லைன்னு அரசாங்கம் சொல்கிறது ரொம்ப அபத்தமானது. அந்த மாதிரி நிலமையில சில மாநில சர்க்கார் போய்கிட்டு இருக்கு. அப்படி இல்லாமல் இருக்கிறதுக்கு, பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் இப்போ வந்து அப்படியே மாற்றி யூனிஃபைடு ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் அப்படின்னா உங்களுக்கு வந்து இருபத்தஞ்சி வருஷம் சர்வீஸ் இருந்தால் ஐம்பது பர்சன்ட் சம்பளம் கட்டாயம் கிடைக்கும். ஸோ இப்போது போட்டிருக்கிற பணத்தை அரசாங்கம் எடுத்துக்கிட்டு பென்ஷனாக கொடுக்குற மாதிரி, ஸோ மொத்த பணம் அரசாங்கம் எடுத்துக்கிட்டு கொடுக்குற மாதிரி பண்ணுறாங்க. யாரோ இன்சூரன்ஸ் கம்பெனி வந்து உங்களுக்கு நாற்பது பர்சன்ட்டை பிடிச்சி வச்சுட்டு ஆன்யூட்டின்னு ஆறு பர்சன்ட் வட்டி கணக்கு போட்டு கொடுக்குறதுக்கு இது வந்து மிகவும் பாதுகாப்பானது. இப்போ அரசு ஊழியர்களுடைய மனக்குறை வந்து பங்களிப்பே இல்லாமல் பழைய மாதிரியே கொண்டு வரணும் அப்படின்னு எதிர்பார்க்கறது அவங்க பக்கம் கொஞ்சம் அது பழைய காலத்தில் இருந்தது உண்மை. காலத்தை தக்க மாற்றிக்கணும். அவங்களுடைய ஓய்வு காலம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதில் மாற்று கருத்திற்கு இடமே இல்லை. அப்படி இருக்கும்போது அது ஐம்பது சதவீத சம்பளம், அடிப்படை சம்பளம் வந்து ஓய்வூதியமாக கிடைக்குங்கிற பட்சத்தில் இதை விட பாதுகாப்பான அம்சம் வேறு எதுவுமே கிடையாது. அதாவது அரசு ஓய்வு பெற்ற அரசு ஊழியருக்கும் அவருடைய குடும்பத்திற்கும், அதாவது கணவர் மனைவி வேலை பார்த்தால் கணவருக்கும், மன கணவர் வேலை பார்த்தால் மனைவிக்கும், ஸ்பௌஸ் அவங்களுக்கும் அது வந்து வாழ்நாள் பூரா கிடைக்கும். அதுபோக ஃபேமிலி பென்ஷனும் அதே இப்போ இருக்கிற சிஸ்டம் படியே பென்ஷனில் அறுபது பர்சன்ட் அதுவும் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கிற அது வந்து பட் இருபத்தஞ்சி வருஷம் போட்டிருக்கனால அதோட கம்மியாக சர்வீஸ் இருந்தால் விகிதாச்சார முறைப்படி இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு வந்து முப்பது வருஷத்துக்கு முழு பென்ஷன் கிடைக்கும், அது போக கம்மியாக இருந்தால் விகிதாச்சாரத்தில் தான் கிடைக்குது. அது இருபத்தஞ்சி வருஷத்துக்கே இவங்க பண்ணும்போது லாபம் தான், அரசு ஊழியர்களுக்கு அது லாபம் தான். சரி, முப்பது வருஷம் கூட கிடைக்குமானா கிடையாது, அது ஐம்பது பர்சன்ட் கிடைக்கும். சரி, உங்களுக்கு உங்களுடைய பணம் அதை விட அதிகமாக இருந்தால், அதாவது கான்ட்ரிபியூட்டிவ் பென்ஷன் ஸ்கீமோட கார்பஸ் ஃபண்ட் வந்து பல கோடி ரூபாய் சேர்ந்து இருந்தால் அதுவே நல்லது. ஏன்னா அதில் அறுபது பர்சன்ட் மொத்த பணம் உங்களுக்கு கோடிக்கணக்கில் வருதுன்னா அதுக்கும் தனியாக வட்டி வரும். நீங்கள் எஃப்டியில் போட்டு வச்சிங்கன்னா ஆன்யூட்டியில் வந்து நாற்பது பர்சன்ட் நீங்கள் போட்டதுலேயும் வருது. ஸோ இதை வந்து அரசு ஊழியர்கள் கணக்கு பார்த்து எது அவர்களுக்கு பலன் அளிக்குமோ, அதை whichever is advantageous, அதை அவங்க செலக்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த யூனிஃபைட் பென்ஷன் ஸ்கீம் திட்டத்தில் உள்ள இந்த வீடியோவில் சொன்ன மாதிரி இந்த ஆப்ஷன் வந்து முதல்லே கொடுக்கணும், அதுக்கப்புறம் மாற்ற முடியாதுன்னு சொன்னால் அது தவறு. ஓய்வுக்கு முன்னாடி எப்போ வேணாலும் கொடுத்துக்கலாம்னு இருந்தால் தான் அது சரியாக இருக்கும். ஏன்னா உங்கள் பணம் அதிகமாக இருக்குன்னா நீங்கள் வந்து உங்கள் பணத்தை வாங்கிக்கலாம். சரி, அது எத்தனை முறை மாற்றணும் ஒரு லிமிட் வச்சாங்கன்னா நம்ம வெயிட் பண்ணி அந்த பணம் நிறையா இருக்குது, நம்மளுடைய பணமே நமக்கு போதும் அப்படிங்கிற பட்சத்தில் அரசாங்க பென்ஷன் வேண்டாம், ஏன்னா மொத்த பணம் நம்ம வாங்கிக்கலாம். இது வந்து அரசாங்கம் இன்னும் அந்த நோட்டிஃபிகேஷன் வந்தால் தான் தெரியும். மத்திய அரசே வந்து அதை தெளிவாக சொல்லலை, நீங்கள் ஆப்ஷன் எடுத்துக்கலாம்னு தான் இருக்கணும், எப்போ எடுத்துக்கலாம்னு சொல்லலை. பட் என்னுடைய கருத்துப்படி அது ஓய்வுக்கு முன்னால் இவங்க ஆப்ஷன் கொடுக்கறது சரியாக இருக்கும், விருப்பம் தெரிவிக்கிறது சரியாக இருக்குங்கிறது என்னுடைய அதை ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அதே முறைப்படி தமிழக அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் இந்த பலன் கண்டிப்பாக கிடைக்கும். காரணம் என்னென்னா, தமிழ்நாடு அரசு தான் உடனடியாக இப்போ அகவிலைப்படி மத்திய அரசு கொடுத்தா மற்ற ஸ்டேட்டை விட முதலடி முதல்ல மத்திய அரசு அளவிலே கொடுக்கறது வந்து உடனடியாக கொடுக்க தமிழ்நாடு அரசு. அதே மாதிரி பே கமிஷன், சம்பள கமிஷன் வந்தாலும் அந்த ஸ்கேலையும் உடனடியாக இன்னொரு கமிட்டி போட்டு அதை ஃபிட்மெண்ட் மேட்ச் பண்ணுறதுக்கு எந்த ஸ்கேலை யாரோட சேர்க்குறதுங்கிறத பண்ணுறது பண்ணிவிட்டு அதையும் கொடுத்துட்றாங்க. ஸோ அந்த மாதிரி மத்திய அரசை பின்பற்றுவதால் அது ஒரு நடைமுறையாக அவங்க கொண்டு வந்துடுறாங்க, அது ஒரு பழக்கமாக கொண்டு வந்திருக்கிறதுனால மத்திய திமுக தேர்தல் அறிக்கையில் இவங்க ஏற்கனவே நாங்கள் பழைய ஓய்வு ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வந்துடுவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் அதில் இந்த யூனிஃபைட் பென்ஷன்ஸ்க்கு ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் என்பது கிட்டத்தட்ட பழைய ஓய்வு திட்டத்துக்கு சம்மந்தப்பட்டது மாதிரி தான். ஒரே வித்தியாசம், நீங்கள் பத்து பர்சன்ட் உங்கள் சம்பளத்தில் வந்து கொடுக்குறீங்க, பங்களிப்பு இருக்குது. அது வந்து அதை தவறு என்று சொல்வது சரியாக இருக்கும் என்று எனக்கு தெரியவில்லை. ஏன்னா நம்முடைய பங்களிப்பு ஒரு சிறிய பங்களிப்பால் நமது எதிர்காலம் முழுக்க முழுக்க பாதுகாக்கப்படுகிறது. நமது பங்களிப்பு பணம் மிக அதிகமாக இருக்குமே ஆனால் அதை எடுத்துக்கிட்டோம், பென்ஷன் வேண்டாம்னு வாங்கிட்டு போயிடலாம். அது குறைந்தால் மட்டும் நீங்கள் இதை எடுத்துக்கலாம். ஸோ அந்த விதத்தில் ரெண்டு பக்கம் வெற்றி தான். இந்த யூனிஃபைட் பென்ஷன் ஸ்கீம் வர்றதுக்கு முன்னாடி ஒருவேளை கார்பஸ் ஃபண்ட் குறைவாக இருந்தால் எதிர்காலம் பாதுகாப்பாக இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை இருந்துச்சு. அது இப்போ மாறி இருக்கு. அரசு ஊழியர்களுக்கு ஆசிரியர்களுக்கு அதை வழங்கும் என்பது நாம் எதிர்பார்ப்பு. நிச்சயமாக அவர்கள் செய்வார்கள். இந்த பலன் தமிழக அரசு ஊழியர்களுக்கும் கிடைக்கட்டும் என்று கூறிக்கொண்டு நன்றி. அடுத்த வீடியோ மற்ற விஷயங்களை பார்ப்போம்.